ஊடகம் அங்கு முதலாக நிற்கும். எல்லோரும் இந்த விடயத்தை நாம் அறிந்ததுதான். இருந்தாலும் கூட தொடர்ச்சியாக சமூக களத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிற தினேஷ் மலருடைய தாய் தந்தையர் எல்லோரும் இந்த நேரத்தில் அவர்களுடைய வாழ்த்துக்களையும் சமூகத்தில் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். இந்த கருத்தரங்கு என்பது தனிநபரையோ விமர்சனமோ
ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டு விளக்கேற்றினார். எனவே சான்றோருக்கு நாம் என்ன செய்கிறோம் என்பதில் மிக கவனமாக தம்பி செஞ்சுருக்காங்க. அது மிகவும் போற்றுதலுக்குரிய சாரம், பொருளாதாரம், சமூகம், சமூக முன்னேற்றம், இதை மட் அவர் வெளிக்கொண்டு வந்திருக்காரு. கடைக்கோடி மக்களுக்கும் கொண்டு சேர்ந்திருக்கிற இந்த மூவேந்தர் மீடியாவையும் அன்போடு நான் வாழ்த்துகிறேன். வாழ்த்துறது தினேஷ் மலர் வந்து நிறைய வரலாற்று பதிவுகள் மக்களுக்கும் நம் தேவேந்திரகுல உலகெங்கும் உள்ள தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு அங்க மூவேந்தர் மீடியாவில் தினேஷ் மலர் என்ன போட்டிருக்காரு, என்ன செய்தி போட்டிருக்காங்க அப்படின்னு.
ஆண்டு துவக்கலாவிற்கு வருகை புரிந்திருக்கும் எமது உறவுகளுக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கும் மூவேந்தர் மீடியா தொடர்ந்து சமூக களத்தில் எட்டு ஆண்டுகளை நிறைவு செய்து ஒன்பதாம் ஆண்டில் காலடி எடுத்து வைக்கிறது. அதற்காக இந்த விழாவினை ஏற்பாடு செய்தது மட்டுமில்லாமல் தற்போதுள்ள சமூக அரசியல் களத்தில் நிலவுகிற சூழலுக்கேற்ப அதை உள்வாங்கிக் கொண்டு இதை ஒரு கருத்தரங்கமாக மாற்றி இந்த விழாவினை ஒருங்கிணைப்பு செய்திருக்கும் தினேஷ் மலர் அவர்களை ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ச்சியாக அடுத்தடுத்த நிகழ்வுகள் தொடங்க இருக்கிறது. உறவுகள் உள் அரங்கிற்குள் அமர்ந்து அமைதி காத்து நிகழ்வை ஒழுங்குபடுத்தி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கருத்தரங்கு தொடங்குவதற்கு முன்பு மூவேந்தர் மீடியா இன்றைக்கு இவ்வளவு பெரிய வளர்ச்சி அடைந்ததற்கு காரணம் இதை பார்த்து கொண்டிருக்கிற எமது உறவுகள், சமூக மக்கள் நீங்கள்தான் முழுக்க முழுக்க காரணம். இந்த ஆதரவை தொடர்ந்து நீங்கள் கொடுக்க வேண்டும். தொடர்ச்சியாக இந்த மீடியா பெரிய வளர்ச்சி அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மூவேந்தர் மீடியா என்பது இன்றைய காலகட்டத்தில் ஒரு சமூகத்துக்கான ஒரு ஊடகமாக திகழ்வு என்பது அவர் ஒரு சாதாரணமாக காரியமல்ல. எங்கெல்லாம் இந்த சமூகம் ஒடுக்கப்படுகிறதோ, பிரச்சனைக்குள்ளாகிறதோ, சிக்கென்று தவிக்கிறதோ அங்கெல்லாம் தினேஷ் மலரை நம்மளால் பார்க்க முடியும். அவர் ஊடகம் அங்கு முதலாக நிற்கும். எல்லோரும் இந்த விடயத்தை நாம் அறிந்ததுதான். இருந்தாலும் கூட தொடர்ச்சியாக சமூக களத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிற தினேஷ் மலரை பற்றி சில தகவல்களை இங்கு நான் பரிமாறிக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாக இந்த களத்திலே இயங்கிக் கொண்டிருக்கிறார். ஆரம்ப காலகட்டத்தில் வெளிநாடுகளில் பணிபுரிந்தாலும் கூட அங்கு இருந்தவாறே இந்த சமூகத்தை உற்று நோக்கி சமூகத்துக்கான தொடர்ந்து தன்னுடைய குரலை அழுத்தமாக பதிவு செய்தவர் திரும்ப தாயகம் திரும்பி வந்து முழு நேரமாக இந்த சமூகத்துக்காக தன்னை அர்ப்பணித்து கொண்டு தொடர்ச்சியாக பத்து ஆண்டுகளாக இயங்கிக் கொண்டிருக்கிற இந்த இளம் வயதில் எவ்வளவு தெளிவோடு சமூக பொறுப்புணர்வோடு நடந்து கொண்டிருக்கிறதை பார்க்கும்போது உண்மையை உளமாற வாழ்த்துகிறோம். தொடர்ச்சியாக அவர் மேலும் மேலும் தொடர்ந்து இந்த சமூகத்துக்கான பங்களிப்பை கொடுக்க வேண்டும். அவரோடு இந்த வளர்ச்சிக்கு உறுதியான இருக்கிற அவருடைய துணைவியார், அவருடைய தாய் தந்தையார் எல்லோரும் இந்த நேரத்தில் அவர்களுடைய வாழ்த்துக்களையும் சமூகத்தின் சார்பாக நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு மகன் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு இந்த சமூகத்திற்காக தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிற மகனை சமூக களத்திற்கு அனுப்புவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. எல்லோர் வீட்டிலும் இந்த அவமானங்களையும் எதிர்ப்பு குரல்களிலும் சந்தித்திருப்போம். என்னடா பெரிய சாதி சாதின்னு போற, சாதி அவனுக்கு சோறு ஊத்த போகுது, எதுக்கு தேவையில்லாத பார்க்குற, வேலை வெட்டி போவோம் தானே அப்படின்னு எல்லோருமே சொல்லுவாங்க. ஆனால் இப்படி இந்த பேச்சுக்கள்லாம் தாண்டி இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஒரு ஊடகமாக வளர்ச்சி அடைந்து நிறைய மக்களுடைய அன்பையும் ஆதரவையும் பெற்றிருப்பது உண்மையிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு பொறிப்பாக இருக்கிறது அவருடைய வளர்ச்சியை பார்த்து. தொடர்ந்து இந்த கருத்தரங்கத்திற்கு வருகை புரிந்திருக்கும் எமது உறவுகளையும் இதற்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கும் ஈரா கிருஷ்ணதாசு காந்தி அவர்களையும், தேவதாஸ் தலைவர் ஐந்திணை மக்கள் கட்சி, மு ஊர்காவலன் தியாகி இமானுவேல் பேரவை, எம் எஸ் ஐயங்கரன் தலைவர் தமிழர் முற்போக்கு கழகம், கு செந்தில் மல்லர் தலைவர் மல்லர் மீட்பு களம், மு க வையவன் தலைவர் தமிழர் தேசிய கழகம், தமிழ்மாறன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் மல்லர் பேராயம், ஈரா கரிகால பாண்டியன் மல்லரிய விடுதலையே தமிழ் தேசிய அரசியல் என்ற தலைப்புகளில் தொடர்ந்து கருத்தரங்கு நிகழ்வு இருக்கிறது. அடுத்தடுத்த நிகழ்விலே தொடர்ந்து பார்ப்பீர்கள். இதை பார்த்து கொண்டிருக்கிற எமது உறவுகள், நேரலையாக பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். இந்த கருத்தரங்கு என்பது தனி நபரையோ விமர்சனமோ இல்லை நாங்களாம் பெருசு இவங்க சிறுசு இல்லை அப்படின்றத இந்த களத்தில் நிரூபிக்கிறதுக்காகவோ இல்லை, ஒரு ஆரோக்கியமான ஒரு கருத்தரங்காக பேசி நமக்குள் இருக்கும் கருத்து முரண்களை களைந்து ஒரு தெளிவு பெறுவதற்காகவும் சமூகம் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நகர்வதற்காகவும் ஒரு தொலைநோக்கு பார்வையோடு சிந்தனையோடு இந்த கருத்தரங்கை ஏற்பாடு செய்திருக்கிறார் திரு dinesh_mallar அவர்கள். அதற்கு எல்லோரும் ஒத்துழைப்பீர்கள் என்று நம்புகிறேன். நன்றி. மூவேந்தர் மீடியா ஒன்பதாம் ஆண்டு துவக்கவிழாவை முன்னிட்டு மீடியாவை வாழ்த்தி வாழ்த்துரை வழங்க அகில இந்திய பாரத வீரமங்கை வடிவு மள்ளத்தி மகளிர் அதிகார அமைப்பின் தலைவர் திருமதி போதிலட்சுமி அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
என் இனமான இனிய சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வர்.
எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அரிது. மூவேந்தர் மீடியா ஒன்பதாம் ஆண்டு துவக்க விழா சீரும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் வந்து ஃபஸ்ட்டு மூவேந்தர் மீடியா நம்முடைய தம்பி அவர்களுடைய அம்மா அப்பாவை கூப்பிட்டு ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டு விளக்கேற்றினார். எனவே சான்றோருக்கு நாம் என்ன செய்கிறோம் என்பதில் மிக கவனமாக தம்பி செஞ்சுருக்காங்க. அது மிகவும் போற்றுதலுக்கு உரியது, மிகவும் சிறப்பான விஷயம். ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம தாய் தந்தையை வணங்கிவிட்டு தான், நாம் முன்னோர்களையும் நம் தாய் தந்தையும் வணங்கிவிட்டு தான் எந்த ஒரு செயலையும் செய்ய வேண்டும். குலதெய்வ வழிபாடு எவ்வளவு சிறப்பானதோ அதை விட சிறந்தது நம்முடைய தாய் தந்தையை அவர் இன்னைக்கு கௌரவப்படுத்தியிருக்கிறார் தினேஷ் மல்லர் என்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தினேஷ் மல்லர் வந்து ஒம்பது ஆண்டுகளாக இந்த மீடியாவில் பணியாற்றி கொண்டிருக்கிறார். கடைக்கோடி மக்களுக்கும் தேவேந்திரகுல வேளாளர்களுடைய பண்பாடு, கலாச்சாரம், பொருளாதாரம், சமூகம், சமூக முன்னேற்றம் இதை மட் அவர் வெளிக்கொண்டு வந்திருக்காரு. கடைக்கோடி மக்களுக்கும் கொண்டு சேர்ந்திருக்கிற இந்த மூவேந்தர் மீடியாவையும் அன்போடு நான் வாழ்த்துகிறேன். வாழ்த்துறதுக்கு வார்த்தைகளே இல்லை. தினேஷ் மலர் வந்து நிறைய வரலாற்று பதிவுகள், நம்முடைய முதியோர்கள் யார் யார் எங்கெங்கே இருக்காங்க, முன்னோர்கள் முதியோர்கள் அவர்களிடம் சென்று கருத்துக்களை பரிமாறுவார். ஃபஸ்ட்டு அவரை எடுத்த ஒரு செய்தி என்னன்னா, எல்லா கிராமங்களுக்கும் அந்த தம்பி சென்றாங்க. எல்லா கிராமங்களுக்கும் சென்று ஒவ்வொருடைய தலைவர்கள், நம்முடைய இமானுவேல் சேகரனையா பிறந்த ஊர் எது, அந்த ஊரில் போய் அவருடைய வாழ்க்கை என்ன, அவருடைய வரலாறு, அது வந்து கடைக்கோடி மக்களுக்கு போய் சேர்த்திருக்காரு. அவங்கள்ட்ட உள்வாங்கிட்டு அதை பிரதிபலித்தார். ஊடகத்தின் மூலமாக தினேஷ் மல்லர் பிரதிபலித்தார். அதே மாதிரி தான் இப்போ செந்தில் மல்லர் இருக்காங்க அப்படின்னா அவருடைய வரலாற்று பதிவுகள் கடைக்கோடி மக்களுக்கும் நம் தேவேந்திரகுல உலகெங்கும் உள்ள தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு சென்றடைந்தது என்றால் இந்த மூவேந்தர் மீடியா தான் என்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வரலாற்றை மட்டும் அவர் பதிவு பண்ணவில்லை. நாம் வந்து மாற்று சாதி மக்களையோ மாற்று சமுதாயத்தினரையோ அடுத்த ஒரு அரசியல் தலைவர்களையோ யாரையுமே புண்படுத்தவில்லை. எதிர்த்து கேட்பார் ஒவ்வொரு நிகழ்விலும். இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சி நடந்துருச்சுன்னா மூவேந்தர் மூ மீடியாவை தான் மக்கள் அநேரம் அப்படியே தேடுவாங்க. மூவேந்தர் மீடியாவில் தினேஷ் மலர் என்ன போட்டிருக்காரு, என்ன செய்தி போட்டிருக்காங்க அப்படின்னு உண்மையை உரைக்க சொல்வார். அவருக்கு பயமே இல்லை. தேவேந்திர குல வேளாளர் என்னுடைய வரலாற்றையும் என்னுடைய மக்கள் படும் வேதனைகளையும் நான் ஊடகம் வழியாக எடுத்து சொல்வதில் எனக்கு ஒரு பயம் இல்லை, அச்சம் இல்லை. எனவே கருத்துக்களை மிக சிறப்பாக ஒவ்வொரு குக்கிராமங்களுக்கும் சென்று உலகெங்கும் அவங்களுடைய கருத்துக்களை பரிமாறிக்கொண்டு இருக்கிற அந்த தினேஷ் மலர் அவர்கள் இன்னும் நிறைய சேவைகள் செய்ய வேண்டும்.
இப்போ இந்த நிகழ்ச்சி வந்து மிக சிறப்பான இந்த கருத்தரங்கத்தில் வந்து எல்லாரும் கேட்குறாங்க. கேட்ட இந்த தலைப்பு வந்து எல்லாருக்கும் ஒரு மாதிரி தெரியுது, என்ன வீழ்ச்சியா இது, பட்டியல் வெளியேற்ற வீழ்ச்சியா வளர்ச்சியா அப்படின்னா, dinesh_mallar எவ்வளோ தூரம் நம்மளை கிரகித்து உள்ளார். தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்களுடைய நிலைப்பாடு என்ன, வரலாற்று குறித்து மக்கள் என்ன நினைவில் வைத்து கொண்டு இருக்கிறார்கள், அவர்களிடம் எப்படி கருத்தை கொண்டு சேர்ப்பது என்பதுதான் அவருக்கு வந்து மிக முக்கிய குறிக்கோளாக எடுத்திருக்கார். இதில் விவாதம் ஒன்றுமில்லை, இது ஒரு கருத்தரங்க மாதிரி தான் நீங்கள் அனைவரும் எடுத்துக்கொள்ள வேண்டும். பெரியாருக்கோ அம்பேத்கருக்கோ நம்மால் எதிரானவர்களே கிடையாது. சட்டத்தின் முன் நம்ம அனைவரும் சமமாகத்தான் இருக்கிறோம். எனவே நமக்கு தேவைப்பட்ட கருத்தை நம்ம எடுத்துக்கிறோம், அவ்வளோதான். பாராளுமன்றம் வரைக்கும் கொண்டு சொல்லியிருக்குன்னா நம்முடைய மூவேந்தர் மீடியா மட்டும் இல்லை, அவர் வந்து இன்னும் நிறைய நம்ம மீடியாக்கள் இருக்குது. பாண்டியன் சக்திவேல் பாண்டியன் இருக்காங்க, dinesh_mallar இருக்காங்க, ராசாத்தி இருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து நம்முடைய கருத்துக்களை வெளியே கொண்டு போய் மிக அருமையாக சேர்த்திருக்காங்க. அதே மாதிரி பள்ளி குழந்தைகளுக்கு மாணவர்களுக்கு படிப்பு உதவி செய்ய வேண்டுமா, என் எங்கே போய் யாரை சந்திக்க வேண்டும் என்பதை கூட மீடியாவின் மூலமாக மிக சிறப்பாக எடுத்து சொல்வார் dinesh_mallar. dinesh_mallar வந்து ஒரு வரலாற்று பதிவுன்னு கூட சொல்லலாம். இந்த தலைப்பு எடுத்ததுக்கே நான் பாராட்டுறேன். இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரு அச்ச உணர்வு இருக்கு, ஏன் இந்த தலைப்பை எடுத்தீங்க, இந்த அரசியல் நிகழ்வின் போது இந்த தலைப்பை நீங்கள் எடுத்து பேசுவது கொஞ்சம் வருத்தமாக இருக்குன்னு தான் எல்லாருமே பதிவு பண்றீங்க. ஆனால் ஒரு நிகழ்ச்சியை எடுத்து பண்ணுவதில் எவ்வளவு சிரமம் இருக்கு, எவ்வளவு ஒரு தைரியமாக ஒரு நிகழ்ச்சியை இந்த மூவேந்தர் மீடியா எடுத்து நடத்துது என்பதில் நான் மார்த்தாடி கொள்கிறேன். ஏன்னா பயம் இல்லை, ஏன்னா கருத்துக்களை கொண்டு நம்ம சேர்க்கணும், அதைத்தான் நாங்கள் சொல்லியிருக்காரு. இப்போ social, political, economical, cultural liberty, சமூக அரசியல் பொருளாதாரம் மட்டும் நமக்கு ஒரு பொருளாதார சுதந்திரம், பேச்சு சுதந்திரம், கருத்துக்களை வெளியே எடுத்து சொல்லும் சுதந்திரம் எப்படி கிடைத்தது? இந்த மீடியாக்கள் மூலம் தான் நமக்கு கிடைத்தது. இப்போ எட்டாண்டு ஒன்பதாம் ஆண்டு துவக்க விழாவில் dinesh_mallar இருக்கிறார்னா அது பெரிய ஒரு பயணம். இந்த பயணத்தின் வெற்றி வந்து நம்முடைய மல்லர்களின் வெற்றியாகத்தான் நாம் கருத வேண்டும். மல்லர்கள் மிக சாமர்த்தியமானவர்கள், நாம் ஒன்றும் யாருக்கும் இளைத்தவர்கள் அல்ல. எனவே நம் சமுதாய முன்னேற்றத்திற்கு நம்முடைய மீடியாக்கள் மிகவும் உதவியாக இருக்கிறார்கள். சேர சோழ பாண்டிய மூவேந்த மரபினை நம்ம சேர்ந்து பரிவட்டங்களும் முதல் மரியாதையும் ஏரையும் போரையும் நாம் வந்து தொழிலாக கொண்டவர்கள். முதன்மை தொழில் செய்து வரும் நமது உயர்ந்த குடி தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தில் இந்த மூவேந்தர் மீடியாவின் நம்முடைய dinesh_mallar அவர்கள் தமிழகத்தின் தொன்மையையும் வரலாற்றையும் நம்முடைய தேவேந்திர குல வேளாளர்கள் வரலாற்றோடும் ஆன்மீகத்தோடும் இணைந்து தேவேந்திர குல வேளாளர்களின் சமூக அரசியலோடு சமூக சூழ்நிலைகளையும் சந்தித்து இதில் வெற்றியடைய வேண்டும் என்று நம்முடைய மிக இந்த முயற்சி, அவருடைய முயற்சிக்கு அவர்களுடைய தாய் தந்தையாருக்கும் அவருடைய மனைவியும் நான் வாழ்த்துகிறேன். ஏன்னா ஒரு எந்த ஒரு தட்டுப்பாடும் இல்லாமல் சுற்றிக்கிட்டே தான் இருப்பாங்க. எங்கெங்கே என்னென்ன நிகழ்ச்சிகள் நடக்குதோ அத்தனை பக்கமும் போயிட்டே தான் இருக்கும். தினேஷுக்கு வந்து ஒரு நேரமே இருக்காது வீட்டில். அதை அந்த குழந்தைகளை வளர்த்து கொண்டு அவங்க மனைவிக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அரசியலையே மூலதனமாக கொண்டு வாழும் நம்ம சமுதாயத்தில் சிலர் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் ஒரு பாடம் புகட்ட வேண்டும் என்றால் நம்ம ஒரு இந்த மாதிரி ஒரு மேடையிலேயே மீடியாக்கள் மூலம்தான். இப்போ செந்தில் இது dinesh mallar ஆற்றியிருக்கக்கூடிய எண்ணற்ற சாதனைகள் நிறைய இருக்குது. அவருக்கு தான் நம்ம ஒரு அவார்டு கொடுத்துருக்கணும். ஆனால் அவர் வந்து இந்த மீடியாவில் உள்ள அனைத்து நண்பர்களையும் பாராட்டி நம்முடைய உறவு முறைகளை எப்படி அவர்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்க வேண்டும் என்று அவர் மிக சாமர்த்தியமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். மற்ற ஒரு சின்ன கருத்து மட்டும் சொல்கிறேன். மாற்று சமுதாயத்தினர் மனம் புண்படாமல் அவர்களை இழிவுபடுத்தாமல் நமக்கு தேவையான இழந்ததை மீட்டெடுக்க வேண்டும். பட்டியல் என்ற அட்டவணை அட்டவணையை விட்டு நாம் வெளியேற வேண்டும். எல்லா சமுதாய மக்களுக்கும் நம்மளுக்கு ஆதரவு தரும்படி நாம் கடந்து வந்த பாதையை விளக்கி தர வேண்டும். வீண் விமர்சனங்கள் வேண்டாம் என்று கூறி குடும்ப சமுதாயத்தை சேர்ந்த நம்முடைய தெய்வங்கள் வள்ளி தெய்வானை, மீனாட்சி அம்மன், ஆண்டாள், உத்தரகோசமங்கை அனைவரையும் வணங்கி எனக்கு வாய்ப்பளித்த இந்திரகுல இந்த மன்னர்களுக்கும் இங்கு வந்து அமர்ந்திருக்கும் நம்முடைய தேவேந்திரகுல வேளாளர் மல்லத்திகளையும் வாராகி அம்மன், சோழன் வந்து வாராகி அம்மனை வணங்கிவிட்டு தான் போருக்கு செல்வார். அதேபோல் நாம் இந்திரன் மலக்கலவிழாகிய இந்திரனை வணங்கி இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கும் மீடியா நண்பர்களுக்கும் மூவேந்தர் மீடியா ஒன்பதாம் ஆண்டு துவக்க விழா மேலும் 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 பல ஆண்டுகள் சிறப்பாக பல சேவைகளை செய்து வெற்றியடைய என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை வணங்கி உங்கள் அனைவரிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நல்ல உள்ளங்களுக்கு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு அன்பார்ந்த வணக்கத்தையும் பணிவான வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெய் தேவேந்திரா.